அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வர். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். விருச்சகத்திலிருந்து சுக்கிர பகவானானவர் தனுசு ராசிக்கு மார்கழி 5ஆம் தேதிக்கு பின் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சப்ஜெக்டுக்கு போறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இவங்க 3 பேரும் தனுசுலையும், ராசி கும்பத்துல ராகு பகவானும், மீனத்துல சனி பகவானும், அதே மாதிரி மிதுனத்துல குரு பகவானும், சிம்மத்துல கேது பகவானும், விருச்சகத்தில் புதன் பகவானும். மார்கழி 14க்கு பின் புதன் பகவான் எங்கே வராரு? நம்ம தனுசுக்கு வர்றாரு. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள் மார்கழி 5ல இருந்து அங்கிட்டு ஒரு 30 நாளைக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் சுக்கிரனால் தரப்போகுது. சுக்கிரன்றவர் யாரு? ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல சொகுசு வாழ்க்கை, ரெஸ்டாரண்ட்ல போய் ஜாலியா இருக்கிறது, ஒருத்தன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாவே சுக்கிரனோட உதவி வேணும். அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப வாங்க பார்ப்போம். இப்ப அதோட முக்கியமா நாடு ரீதியா எந்த மாதிரி அமைப்பு போகுதுன்னா, சுக்கிரன் தனுசு ராசியில இருக்கும் போதுல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு, ஏன்னா கடகத்துக்கு 6ஆம் இடத்தில் வருது. அப்படிங்கும் போதுல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய ஆபத்துகளும் பாதிப்புகளும் நாடு ரீதியா வரும். என்னன்னு சொல்ல போனா கவனக்குறைவால் பெரிய சேதங்கள் வாகனங்களுக்கு வரும், அரசு போக்குவரத்துகளுக்கு பாதிப்பு வரும். அப்படி டிரான்ஸ்போர்டேஷன் ரிலேட்டடா ஒரு பெரிய ப்ராப்ளம இந்த அரசாங்கம் இந்த காலகட்டத்துல சந்திக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா அந்த 4ஆம் பாவத்துக்கு 6ஆம் இடத்துல இருந்து இந்த காலகட்டம் சுக்கிரன் நடக்கிறதுனால, கடகத்துக்கு நான் 6ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் நடக்கிறதுனால இது மாதிரியான அமைப்புகள். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல முக்கியத்துவமும் முதன்மைத்துவமும் கிடைக்கும். பிரபலத்துவமாக இருப்பவர்களுக்கு முக்கியத்துவமும் முதன்மைத்துவமும் அரசியல் ரீதியா முக்கிய அங்கீகாரமும் கிடைச்சிடும். ஏற்கனவே அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்பும், அதே மாதிரி ஸ்ட்ராங்கா உட்கார்ற மாதிரி உள்ள சூழ்நிலை யாருக்கு? பிரபலமா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பிரபலமா இருக்கிற ஒரு சிலர்களுக்கு மன உளைச்சலும் வரும். அது ஒரு இழப்பு மாதிரி கூட நாடு ஒண்ணு இல்ல, ஒரு இந்தியா லெவல்ல பெரிய ஸ்டாரா இருக்கிறவங்க ஏதாவது அவருக்கு உடல்நல பாதிப்பு, இல்லாட்டி அவருக்கு உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதாவது பாதிப்பு, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி உள்ள அமைப்புகளால நாடு பேசும் பொருளா, அதனால பெரிய பாதிப்புலாம் இல்ல, பேசும் பொருளா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இது உலக ரீதியா டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடா பாதிப்பு வரும். பிரபலங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ளது. இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு வந்து செலவுகள் தான். குறிப்பா தந்தைக்கு மருத்துவ செலவு, இல்ல தந்தையால் ஏதாவது செலவு, இல்ல தந்தை வாங்கிய கடனை நான் கட்டுறேன் அப்படிங்கிற அமைப்பு, தந்தைக்கு உடல்நல பாதிப்பு, மோஸ்டா தந்தை தான். ஏன்னா 9ஆம் அதிபதி 4க்கு வரும்போது 4, 8, 12 இயங்க ஆரம்பிச்சிடும். ஸோ தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படணும், இல்லாட்டி தந்தைக்கும் உங்களுக்கும் மருத்துவ செலவு ஏற்படணும், இல்லை தந்தையால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு, இல்லை தந்தைக்கு பாதிப்பு ஏற்படுறனால நீங்க அவருக்கு செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் வைப்ஸ் இங்க கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாம ராசியை சனி தொடர்பு கொள்றதுனால தேவையில்லாத மருத்துவ செலவுகள் தான் இங்க அதிகமா இருக்குமே ஒழிய நல்ல செலவுகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ இதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. அதே மாதிரி சம்பாதிக்கிற பணம்லாம் எங்கடா போகுது அப்படிங்கிற அளவுக்கு செலவுகள் நடக்கும். பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமா இருங்க. சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோட இணையும் போதுல வார்த்தை கடுசா இருக்கும். அதுவும் ராசியை சனி வேற பாக்குறாருல, வக்ரகுரு நார்மலான குரு பார்த்தா இனிமை அதிகரிக்கும். வக்ரகுரு பார்க்கும் போதுல அவச்சொல்லா பேசுவீங்க, அவமரியாதை செய்வீங்க எல்லாரையும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமா யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசினா நமக்கு சாதகமான சூழ்நிலை அமையும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா நான் ஏன் இவ்வளவு பார்த்து பார்த்துன்னு சொல்றேன்னா, அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல உங்க வார்த்தை பலரை கொல்லும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ரொம்ப தப்பு தப்பா பேசி மனசை வேதனைப்படுத்தி அதெல்லாம் ஏன் தேவையில்லாம அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க, தூக்கம் இல்லாம அலையுவீங்க. சரிங்களா? ஸோ அந்த தூக்கம் இல்லாம அலையிறது நம்ம பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னாவே நமக்கு நார்மலா இருக்கும் அப்படிங்களாம்ல. ஸோ அதைத்தான் நான் சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வருமானத்துக்கு இந்த காலகட்டத்துல வழி வருங்க. அதுவும் குறிப்பா காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, கோர்ட் ரிலேட்டடா வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த நேரத்துல அதிகப்படியான வருமானம் கைக்கு தேடி வரும். ஸோ இவங்களுக்கு வருமானம் அதிகம். அதே மாதிரி லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால வருமானம் இந்த காலகட்டத்துல வரும். குருட்டு அதிர்ஷ்டத்தினால பணம் வரும், பிறருடைய பணம் கையில வரும், கடன் மூலியமாக பணம் வரும் அப்படிங்கிற உள்ள விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல சரியான முறையில பயன்படுத்திட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில் குறிப்பா இதயம் சம்பந்தப்பட்ட மருத்துவர், எலும்பு சம்பந்தப்பட்ட மருத்துவர், தோல் சம்பந்தப்பட்ட மருத்துவர், இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர் பண வரவு அதிகமாகும். காரணம் என்ன, சுக்கிரன் அவங்களோட சேர்றாரு. சூரியன் செவ்வாயோட சுக்கிரன் சேரும் முதல்ல 12ஆம் அதிபதியா சேரும் முதல்ல அதை ப்ரொஃபஷனலா வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பண வரத்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல கன்னிராசினருக்கு திருமண வாய்ப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. பொதுவா இந்த காலகட்டத்துல திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கிறதே நல்லது. எனக்கு 40 35 வயசு ஆயிடுச்சு, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலையா, நீ என்ன கல்யாணத்தை பத்தி யோசிக்காத அப்படின்னு கேட்கறவங்களா இருந்தா அது ஜனனகால ஜாதகம் தான் இதே ஒழிய மற்றபடி வேற எதுவும் பாதிப்பு இருக்காது. பொதுவா ராசி பலன் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால திருமணத்தை பத்தி இந்த காலகட்டத்துல இதெல்லாம் யோசிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் உங்களுக்கு அதிகப்படியா இருக்கிறனால, எதிர்ப்புகளும் அதிகப்படியா இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருங்க.
உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி வெளியில இருந்து வந்தவங்க நார்த் இந்தியன்ஸ், இப்போ பொதுவாக நார்த் இந்தியன்ஸ் கல்ச்சர் அதிகமாயிட்டு இருக்கு. அவங்கள்ட்ட இந்த மாதிரி வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்களால உங்களுக்கு பாதிப்பு அதிகம். உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு வெளியில இருந்து வர்றவங்க, வேற்று மொழி பேசுறவங்க, வேற்று இனத்தவர்கள், இவங்களால கடுமையான பாதிப்பு ஏற்படும். ஸோ அவங்கள்ட்ட தேவையில்லாம எந்த வாக்குவாதமும் வச்சுக்காதீங்க, பம்பு தும்பும் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பின்னாடி பெரிய தலைவலியை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி 4ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ அது பொறுத்தவரையும் அதாவது ஏற்கனவே உங்களுக்கு மருத்துவ செலவு அதிகமா இருக்கும், அதை இப்ப மேற்கொண்டும் செலவு பண்ணிக்கிற மாதிரி. ஆனா நீங்க செலவு பண்றீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு 4 பேர் பேசுவாங்க. ஏ அவர் தான்ப்பா அந்த செலவு பண்றாரு, அந்த செலவு பண்றதுனால பேர் கிடைக்கும். இப்ப உதாரணத்துக்கு நிறைய பேர் செலவு பண்ணி பேனர் வச்சு நான் தான் நான் தான் காமிப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நீங்க இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவோ இல்ல வேற ஏதாவது வீண் விரயமோ இல்லாட்டி பசங்களுக்கு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி கொடுப்பேன் அப்படிங்கிற அமைப்புகள்லையோ இந்த மாதிரி பண்ணி நான் தான் நான் தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிற அமைப்பு. சரிங்களா? ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். திருமண அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வலுவாவே இருக்கு. அதுவும் குறிப்பா யாருக்குன்னா இந்த திருமணத்தினால ப்ராப்ளம் வரும் பாத்தீங்களா? ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கிற மாமா பையன் மாமா வீட்டுல பொண்ணு எடுக்கிறது, அந்த அத்தை வீட்டுல பொண்ணு எடுக்கிறது, அந்த மாதிரி அமைப்பும், இன்டர் கேஸ்ட் மேரேஜும், அதே மாதிரி லவ் மேரேஜும், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள், அதாவது எதிர்ப்புகள் நிறைய இருக்கிற சூழ்நிலையில திருமணம் ஆகிற அமைப்பு. ஸோ இந்த அமைப்புல உள்ளவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இயல்பா நேச்சுரலாவே திருமணம் நடக்கிறதுனால அது பல போராட்டம் பல பிரச்சனைகள் வந்துதான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ நீங்க இதை மட்டும் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் போதுல கொஞ்சம் கவனமா பார்த்து உங்களை யாரும் உதாசீனப்படுத்துறாம பார்த்துக்கங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே தொழில் சம்பந்தப்பட்டதுனால உங்களால ஒரு உன்னத நிலை, தொழிலால் ஒரு உன்னத நிலையை அடைவீங்க உத்திர நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி வழக்கில் வெற்றி பெறுபவர்கள் நீங்கள். பிறருடைய சொத்துக்களை அபகரிக்கணும், வழக்கில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் நீங்க ஜெயிப்பீங்க. சரிங்களா? பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே வருமே ஒழிய பாதகமா இருக்காது. நீங்க பாத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தா உடம்பு, குறிப்பா செரிமான பிரச்சனை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை சரி பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வருமானம் அதிகமா வரும். 100 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி 90 ரூபா செலவாகும். 100 ரூபா கிடைச்சு 90 ரூபா செலவாகிறதுல எனக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். காரணம் என்னன்னா மருத்துவ செலவு நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். மருத்துவ செலவு அதிகமாக பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள்ல கன்னி ராசிக்காரர்கள் தான் முதன்மைத்துவமா இருக்காங்க அப்படின்ட்டு. அப்படிங்கும் போதுல மருத்துவ செலவு தேவையில்லாத விஷயங்கள் அதிகமா நடக்கும். அதே மாதிரி ஆடம்பர பிரியர், பூமி வாங்குற சமயத்துல ஒரு சிலருக்கு மட்டும் பூமி வாங்குறேன் அப்படின்னு செலவு பண்ணுவாங்க, வீடு கட்டுறேன் அப்படின்னு செலவு பண்ணுவாங்க. அது ஜனனகால ஜாதகத்துல சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியும் நடக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வீடு கட்டுறது, கால்நடை வாங்குறது, பைக் வாங்குறது, ஆடம்பரமா கொஞ்சம் சுத்துறது அப்படிங்கிற மாதிரி. ஜன்னங்கால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் மருத்துவ செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மொத்தத்துல கையில பணம் 100 ரூபா வருதுன்னா அதை 90 ரூபா செலவு பண்ணிடுவீங்க, 10 ரூபாய் உங்க வீட்டு செலவுக்கு தேவைக்கு எடுத்துக்குவீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். நகையில் அதிகமாக முதலீடு பண்ணுவீர்கள் நீங்க இந்த நேரத்துல. அதாவது தங்கம் வெள்ளி இப்ப ஏறிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு அந்த கான்சியஸ்னஸ் வரும், தங்கம் வெள்ளியில காசு நிறைய செலவு பண்ணுவோம், நம்ம கண்டிப்பா எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பெல்லாம் யோசிப்பீங்க. சரிங்களா? அதன் மூலியமா உங்களுக்கு வருமானம் தான் நடக்குமே ஒழிய ஆபத்து நடக்காது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் பேச்சால் நிறைய விஷயத்துல சாதிச்சுவீங்க, வெட்டுற மாதிரி தான் பேசுவீங்க. அதாவது உங்க பேச்சு வந்து தப்பா தான் இருக்கும், கட் அண்ட் ரைட்டா இதுவா இதுவா அப்படின்னு டெசிஷன் எடுக்கிற மாதிரி உள்ள பேச்சு தான் பேச போறீங்க. அப்படி பேசும்போதுல அது உங்களுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா யாரை வேணாலும் யாரோட வேணாலும் சேர்த்து வைக்கலாம். அதாவது பிறருடைய விஷயங்களுக்கு நீங்க ஒரு ஊந்துகோலாவும் ஒரு சப்போர்ட்டாகவும் தைரியமாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்குது. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த நேரத்துல துணிச்சலும் தைரியமா ஏதோ ஒரு தப்பு தப்பான விஷயத்துக்கு சரியா வேலையை பார்த்துருவீங்கன்னு மட்டும் உறுதி, மாட்டிக்காம பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி அஸ்தமனமாகிறார் அப்படிங்கிறத கவனத்துல கொள்ளணும். சரிங்களா? அதே மாதிரி 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட செவ்வாய் இணைந்து சுக்கிரனோட சேர்றது வந்து ஒரு தப்பு. அந்த தப்பை நீங்க பண்ணுவீங்க, காப்பாத்திடுவாங்க, யாரும் எதுவும் உங்களை குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா தப்பு அப்படின்னு நீங்களே அதை நினைக்கிற மாதிரி, அதாவது இது வந்து செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் மாதிரி. அதாவது எல்லாம் உங்களுக்கு எதுவுமே நடந்துருச்சு, நம்ம காப்பாத்திட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் பண்ணிடுவாங்க. பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து வெளியில கொண்டு வந்துருவாங்க, அந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியில கொண்டு வந்துருவாங்க. ஆனா நீங்க உங்களை நீங்களே வருத்திக்குவீங்க. உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியில வந்தீங்கன்னாவே போதுமானது. அதே மாதிரி தாய் தந்தைய இல்லாம திருமணம் செய்து கொள்ளணும், அதாவது ரெஜிஸ்டர் மேரேஜ் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பிரச்சனை பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி அதான் மொத்தத்துல அப்பா அம்மாவோட அனுமதி இல்லாம எல்லா வேலையும் பார்ப்பீங்க. அதனால அது வந்து ப்ராப்ளமும் ஆகாது, நார்மலாவே முடிஞ்சிடும். ஏதோ இப்ப தீப்பெட்டியை கொளுத்தி போட்டா பெருசா விகாரமா எரியும் நினைப்போம், காடு எரியணும் எரியும்னு நினைப்போம். ஆனா காடு எரியாம புஷ்ஷுன்னு அமைஞ்சு போயிடும். அப்படி புஷ்ஷுன்னு அமைஞ்சு போற விஷயத்த பண்ணிட்டு நம்ம தான் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிற மாதிரி ஒரு சிந்தனை தான் வருமே ஒழிய, அதாவது மைண்டு ஒருநிலைப்படாது அப்படின்னு இதை சொல்லலாம். தன்னை தானே வருத்திக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்குமே ஒழிய இந்த காலகட்டத்துல வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை.
குறிப்பா பூர்வீக சொத்துல எதுவும் பாதிப்புகள் இருந்தால் அந்த பாதிப்புகள்லாம் நிவர்த்தியாகி உங்க கைக்கு தேடி வர்ற அமைப்பு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா மேலதிகாரிகளிடம் எந்த பகையும் பாராட்டாம முடிஞ்ச அளவுக்கு நட்பு ரீதியா இருந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்கன்னா நல்லது. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.